MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் ஆதரவாளர் கவிஞர் கண்ணன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
எம்ஜிஆர் தொலைக்காட்சிக்கு வணக்கம்.
சார், சமீபத்துல எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு சென்ற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சதை எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த சந்திப்பு மிரட்டி விட்டாங்களா அரட்டி விட்டாங்களான்னு தெரியல. ஒரு நாள் கூட அந்த சந்திப்பின் தொடர்ச்சியை நீடிக்கல. அதற்குள்ளாகவே இன்றைக்கு ஜெயக்குமார் அதிமுக பாஜக கூட்டணி இல்லை என்று அறிவித்து விட்டார். சந்தித்த மறுநாளே அண்ணாமலை அவர்கள் அண்ணாவை பற்றி தரக்குறைவாக பேசுகிறார். ஏற்கனவே அண்ணாமலை அம்மாவை பற்றி தரக்குறைவாக பேசியிருக்கிறார், கடுமையாக விமர்சிச்சுக்கிறார். கூட்டணிக்குள் ஒரு குழப்பத்தை அண்ணாமலை விளைவித்துக் கொண்டே இருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒட்டா கூட்டணி, பொருந்தா கூட்டணியாகத்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் நடந்து கொண்டே இருந்தது. அந்த வகையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளுமை கோதுமை என்றெல்லாம் பெருசாக பேசினாங்க. ஒற்றை தலைமைனா அவர் சாதித்து விடுவார், அவர் கலட்டாத ஆணிகளே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு பில்டப் கொடுத்தாங்க, பீலா விட்டாங்க. ஆனா அமித்ஷாவுடையும் போய் அரண்டு இருண்டு உருண்டு அங்கேயும் போய் எப்படி பதவி பெறும்போது திருமதி சசிகலா அவர்களின் காலில் ஊர்ந்து தவழ்ந்து சென்றாரோ அதே மாதிரித்தான் அங்கேயும் போய் கோடநாடு கொலை வழக்காகட்டும், டெண்டர் முறைகேடு வழக்கா இருக்கட்டும், இப்படி பல வழக்குகளிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் அப்படின்னு போய் கேட்க போயிருக்கிறாரு. அந்த கையை விரிச்சுட்டாங்க. அண்ணாமலைக்கு கிரீன் சிக்னல் கொடுத்துட்டாங்க அடிச்சு ஆட சொல்லி. இன்றைக்கு பதறுகிறார்கள், சிதறுகிறார்கள். அந்த வகையில் அதிமுகவில் தலைமையா இருக்கிறவதற்கு பழனிசாமிக்கு தகுதி அல்ல. அவர் தலைமையில் இருந்தால் அது அதிமுகவுக்கு நல்லதல்ல. அண்ணாமலையின் தலைமை என்பது பாஜகவுக்கும் நல்லதல்ல, கூட்டணிக்கும் அது நல்லதல்ல. அதிமுகவில் பழனிசாமி இருப்பதும் பாஜகவில் அண்ணாமலை இருப்பதும் ஒன்றுதான். இவர்கள் இருவர் கூட்டணி இணைப்பு பிணைப்பு என்பது பொருந்தா கூட்டணி, பொருந்தாத சந்திப்பு. இந்த சந்திப்பால் சண்டைதான் பெருசாயிருக்கிறது, சமரசம் ஏற்படவில்லை என்றே நான் பார்க்கிறேன்.
சார், அப்போ முக்கியமா வந்து தன் மீது உள்ள வழக்குகள்ல இருந்து தன்னை விடுவிக்க கோரிதான் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அதை தாண்டி அவர் காவிரி பிரச்சனையை தீர்க்க போயிடுவாரா, முல்லை பெரியார் பிரச்சனைய முற்றிலும் தீர்த்து வைத்து விடுவாரா? எந்த பிரச்சனையை பழனிசாமி போய் பேச முடியும்? அவருக்கு எந்த பிரச்சனையை பற்றி முழுமையான விவரம் தெரியும்? எதுவுமே தெரியாது. பழனிசாமிக்கு யாராவது சொல்லிக் கொடுக்கணும். இப்ப போனதெல்லாம் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தன் மீது இருக்கிற வழக்குகளிலிருந்து விடுவித்துக் கொள்ள, எப்படியாவது சிறையிலிருந்து தப்பித்துக் கொள்ள போயிருக்கிறார். அதை அவர்களாலேயும் முடியாது, கைவிட்டு விடுவார்கள்.
என்பதால் இந்த சந்திப்புக்கான எந்த பலனும் இல்லை. பழனிசாமி அதிமுகவை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கல, தொண்டனை காப்பாற்ற வேண்டும் என்று நினைக்கல, கட்சி மீண்டும் பவர்ஃபுல்லான பார்ட்டியா மாறணும்னு நினைக்கல. இந்த இயக்கத்தை வைத்து, இந்த கட்சியை வைத்து தன்னை எப்படி வளமாக மாற்றிக்கொள்வது, தான் எப்படி தப்பித்துக் கொள்வது என்கிற ஒட்டுமொத்த சுயநலம், ஒட்டுமொத்த துரோகம், இது எல்லாம் சேர்ந்த ஒத்த உருவம் தான் பழனிசாமி.
சார், பொதுவாவே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு போனா கட்சியோட முக்கிய நிர்வாகிகளான SP Velumani, Thangamani, CV Shanmugam அவங்களோட தான் போவாரு. ஆனா இந்த முறை தனியா போனதோட நோக்கம் என்னவா நீங்க பாக்குறீங்க?
இதுல இருந்தே நாம புரிஞ்சுக்கிடணும், பழனிசாமி தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ளுகிறார் அல்லது முக்கிய தலைவர்களிடமிருந்து சில ரகசியங்களை தான் மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறார். யாருக்கும் எதுவுமே தெரியாமல் சாதித்து விடலாம் என்று துடிக்கிறார். பழனிசாமிக்கு எப்பவுமே சுயநலம் மட்டும்தான் மேலோங்கி நிற்கும். அவர் சிந்தனையிலே அதுதான். நாங்க பார்த்ததில், பழகியதில், கேள்விப்பட்டதில் ஒட்டு மொத்தமாக பழனிசாமியினாலே சுயநலம், சூழ்ச்சி, துரோகம், நம்பிக்கை துரோகம், இந்த வார்த்தைகளுக்கு முழு பொருளை தருபவர் சிலுவம்பாளையம் பழனிசாமி. அதனால அவர் கூட இருக்கிறவங்கள நம்ப மாட்டார், போட்டு கொடுப்பார். மதுரையில பாத்தீங்கன்னா, மாநாட்டுல பாத்தீங்கன்னா, வேலுமணியை வந்து ஃபுல்லா எனக்கு பசையுள்ள பணத்தை எல்லாம் வாரி வழங்கி இந்த மாநாடு சிறப்பதற்கு காரணமா இருந்தவரே வேலுமணி தான் அப்படின்னு சொல்லி வேலுமணியிடம் நிறைய பிளாக் மணி இருக்குங்கிறத சொல்லாம சொல்லி அவரை காட்டி கொடுத்தார். அதற்போக விருதுநகர் மாவட்டத்தில் வேலுமணி பத்திரிகை கொடுக்க வரும்போது மாநாடு மாதிரி இன்னொரு கூட்டத்தை போட்டு தொண்டர்களுக்குள்ளோட ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டு அவர் ஒவ்வொரு ஆலோசனை கூட்டம் போடும்போது அங்க ராஜேந்திர பாலாஜியே என்ன பேசுறாரு, என்னைய 21 நாள் போலீஸ் தேடிய போது என்னை பாதுகாத்தவர் பத்திரப்படுத்தியவர் வேலுமணி தானே, அவர் போட்டு கொடுக்குறாரு. ஆக போட்டு கொடுப்பதையும் காட்டி கொடுப்பதையுமே ஆளாளுக்கு மாறி மாறி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப இது கட்சிக்குள்ளேயே கழகத்தை உண்டு பண்ணிருது. இது யாருக்குமே நல்லதல்ல, கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நல்லதல்ல, நிர்வாகிகளுக்கு நல்லதல்ல, தொண்டருக்கு நல்லதல்ல. அப்ப இதெல்லாம் நம்ம கூட்டி கழிச்சு பார்த்தோம்னா பழனிசாமிங்கிற ஒரு தனி நபருக்காக ஒட்டுமொத்த இயக்கத்தையும் பால்படுத்தி கொண்டிருக்கிறார் என்றுதான் பார்க்க வேண்டியிருக்கும்.
இந்த சந்திப்பு ஏதோ ஒரு ரகசியம் காக்கப்படுது, இது ரகசியமான சந்திப்புன்னு நீங்க பாக்குறீங்களா? ஏன்னா பொதுவா அவங்க சந்திச்சாங்க அப்படின்னா அதுல குறிச்சு பெரிய செய்திகள் வெளியாகும், ஒரு பிரஸ் மீட் இருக்கும், முக்கிய நிர்வாகிகள் போவாங்க. சோ இதுல ஏதோ ரகசியம் காக்கப்படுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எதுவுமே வெளியே வரல, எல்லாமே மூடி மறைக்கப்படுதுன்னா இதில் ஏதோ ஒரு சட்டத்துக்கு புறம்பான விஷயம் பேசப்பட்டிருக்கிறது என்றுதான் நாம் யூகிக்க முடிகிறது.
கட்சிக்கு நன்மையான விஷயத்தை பழனிசாமி பேசியிருந்திருப்பார்னா கட்சி நிர்வாகிகள்கிட்ட சொல்லியிருப்பார். தமிழக மக்களுக்கான விஷயத்தை பேசியிருந்திருப்பார் என்றால் பிரஸ் மீட் வைத்து பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பார். ஆக தமிழக நலன்களுக்காகவும் இவர் சந்திக்கவில்லை, தொண்டர்களின் நலன்களுக்காக கட்சியினுடைய நலன்களுக்காகவும் இவர் சந்திக்கவில்லை. தனிப்பட்ட தன்னுடைய பாதிப்பிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்கான சந்திப்பு என்பதால் இதை பற்றி வெளியே பேசவும் இல்லை, மூச்சு விடவும் இல்லை. இந்த சந்திப்பினுடைய சாராம்சம் என்ன என்பதை இன்றைக்கு நடந்த நிகழ்வுகள் மூலம் நம்மளுக்கு தெரிய வரும். ஏதாவது இறுக்கி பிடிச்சிருப்பாங்க பாஜக, இல்லைன்னா பழனிசாமி சொன்ன கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளாம விட்டிருப்பார் அமித்ஷா. நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அமித்ஷா திராவிட முன்னேற்ற கழகமாகவே மாற்றி விட்டேனே, அபகரிப்பு திராவிட முன்னேற்ற கழகமாகவே உங்களுக்காக மாற்றி விட்டேனே, என்னை நீங்கள் காப்பாற்றக்கூடாதா என்று கெஞ்சியிருப்பார், கதறியிருப்பார். அது சட்டத்தை மீறிய செயலாக இருந்த காரணத்தால், சட்டத்திற்கு புறம்பான பல செயல்களை பழனிசாமி செய்து விட்டதால் பழனிசாமியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலையில் பாஜக இருந்திருக்கும். அதை அமித்ஷா அவர்கள் சொல்லியிருப்பார். அதனுடைய வெளிப்பாடுதான் இன்றைக்கு கூட்டணி இல்லை என்கிற அறிவிப்பு. இந்த சந்திப்பின் மூலம் எந்த முன்னேற்றமும் எந்த மாற்றமும் நிகழ்ந்து விட போறதில்லை, மாற்றம் வருவதற்கான வாய்ப்பும் இல்லை. அதனால இது ரகசிய சந்திப்பு, பழனிசாமிக்கான மட்டுமே சந்திப்பு, பழனிசாமியை காப்பாற்றிக் கொள்வதற்கான சந்திப்பு என்பதால் இது ரகசியமாத்தே வச்சிருப்பாங்க. இது குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்குங்கிற மாதிரி இதை வெளியில யாருக்கும் சொல்ல மாட்டாங்க. அதனால இந்த சந்திப்புக்குள்ள ரகசியங்கள், குற்றங்கள், குற்ற வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும் என்றுதான் கருத வேண்டியிருக்கிறது.
சார், தொலைக்காட்சியில எல்லாம் ஆனா பார்க்க முடிஞ்சது 2020 அப்படிங்கிற ஃபார்முலா எல்லாம் போட்டிருந்தாங்க. சோ பிஜேபி கூடுதல் இடங்களை கேட்டதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
பழனிசாமிய ஆளுமை, கோதுமை, இவர் தனிப்பெரும் தலைவராக வந்துவிட்டால் புரட்சி தலைவி அம்மா வாரி நடவடிக்கை எடுத்து விடுவார் என்றுதான் பேசினார்கள். புழுகு மூட்டைகளை அவிழ்த்து விட்டார்கள், கொந்தளித்தார்கள், கூப்பாடு போட்டார்கள். ஆனால் பழனிசாமி ஆளுமையும் இல்லை கோதுமையும் இல்லைங்கிறது பழனிசாமி நடவடிக்கை மூலமே நம்மளுக்கு சொல்லுது. எப்பொழுதுமே புரட்சி தலைவி அம்மா இருக்கும்போதும் சரி, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போதும் சரி, அதிமுகவுடன் கூட்டணி பேச வேண்டும் என்றால் அது எவ்வளவு பெரிய கட்சியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் தலைவரிடம் தேடி வந்திருப்பார்கள் அல்லது நமது புரட்சி தலைவரிடம் நாடி வந்திருப்பார்கள். ஆனா இது ரெண்டுமே இல்லாம பழனிசாமி போய் அங்க இதுவரை நான் அடிமையாக இருந்தேன், இனிமேல் உங்களுக்கு நான் கொத்தடிமையாகவே மாறிவிடுகிறேன் என்கிற நிலைக்கு அதிமுகவை கொண்டு வந்திருக்கிறார். இதை தொண்டர்கள் யாரும் ரசிக்கவில்லை, தொண்டர்கள் யாரும் ஏற்கவில்லை. பழனிசாமியை தலைவனாகவே இப்போ யாருமே பார்க்கல. அதனால பழனிசாமி இருப்பு, பழனிசாமியினுடைய செயல்பாடு எதுவுமே கட்சிக்கான நன்மைக்கான செயல்பாடாக இல்லை. அதனால இவர் வந்து அதிமுகவையும் கழக தொண்டர்களையும் குழப்பி சிதைத்து சின்ன பின்னப்படுத்தி ஒரு மாபெரும் மக்கள் இயக்கத்தை நாசம் செய்த நாசகாரனாத்தான் இவர் மாறியிருக்கிறார்.
பாஜக அதிமுக கூட்டணியை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
பொருந்தா கூட்டணி, பொருத்தமில்லாத திருமண ஏற்பாடு. இவர்கள் எப்படி இந்த கூட்டணியில செயல்படுறாங்க? பழனிசாமியை பத்தி அண்ணாமலை கேவலமா பேசுறாங்க, அதிமுக தலைவர்களை பற்றி கேவலமாகவும் கீழ்த்தரமாகவும் அண்ணாமலை விமர்சிக்கிறார். இவர்கள் அண்ணாமலையை பற்றி படு கேவலமாக விமர்சிக்கிறார்கள். பிறகு கூட்டணியில் இருப்பேன் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். இது எப்படி இந்த கூட்டணி ஒத்துழைக்கும்? பாஜக திட்டமிட்டு அதிமுகவை அழித்து விட வேண்டும், இந்த இயக்கத்தை சிதைத்து விட வேண்டும் என்று ஒரு மிகப்பெரிய அஜெண்டாவை புரட்சி தலைவி அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகே துவங்கி விட்டார்கள். அதற்குள் பலியான பலியாடுதான் பழனிசாமி. முதலில் கட்சியை பிளப்பது, பிரிப்பது, பிற துண்டாக்குவது, ரெண்டாக்குவது என்கிற வேலைகள் எல்லாம் அவர்கள் கொடுத்த அஜெண்டாவை தான் பெரிய தலைவன் போல் எண்ணிக்கொண்டு அவர் செயல்படுத்தினார். இப்பொழுது அவர்கள் அதிமுக ஒரு கட்சியே இல்லை, நாங்கள் கொடுப்பதைத்தான் நீங்கள் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கிற சூழ்நிலைக்கு வந்து விட்டார்கள். பாஜக தான் பிரித்து கொடுக்கும், சீட்டு கொடுக்கும் என்கிற ரேஞ்சுக்கு வந்து விட்டார்கள். இந்த நிலைமை இப்படியே தொடர்ந்தால் அதிமுகவின் சின்னம் முடக்கப்பட்டு ஓபிஎஸ் அணி, இபிஎஸ் அணி என்று பிரிக்கப்பட்டு பிளக்கப்பட்டு சின்னத்தையே முடக்கிவிட்டு நீங்கள் வேண்டுமென்றால் பிஜேபியினுடைய தாமரை சின்னத்தில் வேண்டுமென்றால் நின்று கொள்ளுங்களேன் என்கிற ரீதிக்கு தான் பாஜக தன் பயணத்தை தொடரும். ஆனால் பழனிசாமி அது அந்த நிலைமையை புரிந்து கொள்ளாமல், தெரிந்து கொள்ளாமல், அரசியலினுடைய ஆழம் புரியாமல் காலை விட்டுவிட்டு இன்றைக்கு பேந்த பேந்த முழிக்கிறார். ஒன்றாக இருந்த இயக்கத்தை சிதைத்தவர், பிளந்தவர், பிரித்தவர் எல்லாமே பழனிசாமி தான். அப்ப இந்த பழனிசாமி வந்து தன் கட்சியவே சிதைத்து விட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி குளறுபடிகளை செய்துவிட்டு பாஜகவுடன் கூட்டணி வைத்து எப்படி சாதிக்க முடியும்? தமிழக மக்களும் தொண்டனும் தான் வாக்களிக்க வேண்டும். அந்த வாக்காளருடைய எண்ணத்தையே சிதைத்து விட்டு இந்த கூட்டணி பொருந்தா கூட்டணி என்பதை மணிக்கு ஒரு முறை நிரூபித்து விட்டு இந்த கூட்டணிக்கு வாக்களியுங்கள் என்று போய் எந்த முகத்தை வைத்து நாம் ஓட்டு கேட்க முடியும்? ஒவ்வொரு நாளும் மாறி மாறி திட்டிக் கொண்டா கூட்டணி வைத்து ஓட்டு கேட்க முடியும்? அதனால் இது பொருந்தா கூட்டணி, பொருந்தாத கூட்டணி. இந்த கூட்டணி அதிமுகவின் வளர்ச்சிக்கும் நல்லதல்ல, பழனிசாமியினுடைய வாழ்க்கைக்கும் இது நல்லதல்ல
சார். ஆனா பொதுவாவே எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த விஷயத்துல புகழ்ந்து சொல்லுவாங்க. எதிர்கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிகளுக்கு குறைந்த இடத்திற்கு கொடுத்து அடக்குவதில் கை தேர்ந்தவர் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. ஒருவேளை பிஜேபி அதிகமான இடங்களை கேட்டா பழனிசாமி அவர்கள் விட்டு கொடுக்க வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா போன தடவை உள்ளாட்சி நம்மளுக்கு
இவர் அந்த அது யார் இருக்கும்போது, யார் கூட இருக்கும்போது, அன்றைக்கு கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் அதிமுக இயங்கிக் கொண்டிருந்தது. இணை ஒருங்கிணைப்பாளராக மாத்திரமே இருந்த பழனிசாமி ஒருங்கிணைப்பாளர் இருக்கும்போது பிஜேபி தமிழ்நாட்டிற்கு வந்துதான் கூட்டணி பேசியது, இங்கு வைத்துத்தான் கூட்டணி முடிவானது. ஒருங்கிணைப்பாளர் தான் கூட்டணியில் எத்தனை சீட்டுகள் என்பதை அறிவித்தார். அது ஆளுமையா? இன்றைக்கு அறிவிக்க முடியாமல், அதிகாரம் செலுத்த முடியாமல் அங்கேயும் இங்கேயும் ஓடி ஒளிந்து கொண்டிருப்பது ஆளுமையா, திறமையா? பழனிசாமிக்கு அவ்வளவு பெரிய திறமையெல்லாம் ஒன்றும் கிடையாது. தன்னை முன்னிறுத்தி கொள்ள வேண்டும், தான் ஒரு மிகப்பெரிய தலைவன் என்று எல்லாரும் நம்ப வைக்க வேண்டும் என்று தன்னிடம் இருந்த பணத்தை மட்டுமே வைத்து, பணத்தை மட்டுமே நம்பி சில காய்களை நகர்த்தினார். அதில் வெற்றியும் பெற்றார். ஆனால் அது நிரந்தரமான வெற்றியாக, நீடித்த வெற்றியாக இருக்காது என்பதற்கு இப்பொழுது நடக்கிற சம்பவங்களே சாட்சி. பழனிசாமியால் கூட்டணி கட்டமைக்க முடியாது, பழனிசாமியால் வாக்குகளை சேகரிக்க முடியாது, பழனிசாமியால் MP சீட்டுகளை பெற்றுத்தர முடியாது, பழனிசாமியால் கட்சியை உயர்த்தி வளர்ச்சி அடைந்த கட்சியாக மாற்ற முடியாது. ஆக இப்படி ஒரு எதுக்கும் உதவாத, எதுக்கும் பிரயோஜனப்படாத, பணம் மட்டுமே சம்பாதித்து வைத்திருக்கிற ஒரு நபர் எதை சாதித்து விடுவார், என்ன செய்து விடுவார்? அதனால் பழனிசாமி சீட்டு கொடுப்பதோ எடுப்பதோ, அவர் கொடுத்தாலும் ஒரு பிரயோஜனப்படாது, எடுத்தாலும் ஒரு பிரயோஜனப்படாது, எதற்கும் ஆகாது. பழனிசாமி கொடுப்பது இல்லாத சீட்டை கொடுப்பது தான், எதுக்குமே வெற்றிக்கான முகாந்திரமே இருக்காது. பழனிசாமி சீட்டு கொடுத்து விட்டால் நான் எம்எல்ஏ நிற்க வேண்டும், எம்பி நிற்க வேண்டும், நான் வெற்றி பெற வேண்டும், அதிமுகவிற்கு ஒரு வெற்றியை தேடித்தர வேண்டும் என்றால் பழனிசாமியிடம் சீட்டு வாங்குவதற்கே வேட்பாளரே இருக்க மாட்டான், ஓடி ஒளிந்து விடுவான். ஐயோ நான் வரவில்லை, நான்லாம் அந்த டைம் எலெக்ஷன்ல நிக்கல, என்னை ஆள விடுங்கடா சாமி அப்படி சொல்லிட்டு ஓடித்தான் ஒளிவார்கள். அதனால் இன்னும் போக போக தெரியும் பழனிசாமி ஒரு ஆளுமையும் இல்லை, கோதுமையும் இல்லைங்கிறது. இன்னும் தேர்தல் நெருங்க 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 பழனிசாமி செல்லா காசாக மாறுவதை நாமெல்லாம் கண்குளிர காண வேண்டிய காட்சி வரும்.
ஒரு பக்கம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவோட கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனா ஓபிஎஸ் என்ன பண்றாருன்னு தெரியவே இல்லையே சார். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை ஓபிஎஸ் அவர்களோட திட்டம் என்ன சார்?
மக்கள் எதை விரும்புகிறார்கள், தொண்டன் என்ன சிந்தனையில் இருக்கிறான், என்பதை வைத்துத்தான் ஒரு அரசியல் இயக்கம் நடத்த முடியும். நமக்கு கூட்டணி யாராவது கூப்பிடுவாங்களா, இந்த கூட்டணி இருக்க மாட்டோமா, அந்த கூட்டணி இருக்க மாட்டோமான்னு ஏங்கி தவித்து அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ அதை செய்ய வேண்டிய இடத்தில் நாம் இல்லை. கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா OPS அவர்கள் தொண்டனுக்கான இயக்கமாக, தமிழக மக்களுக்கான இயக்கமாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். அதிமுக இழந்த அதிகாரத்தை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இழந்த பேரை புகழை பெறுவதற்கு உண்டான கள ஏற்பாட்டை நாங்கள் கச்சிதமாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால் இப்பொழுது கூட்டணிக்கான தேவையோ கூட்டணிக்கான அவசியமோ இப்பொழுதே சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. யாருடன் கூட்டணி, எப்படி கூட்டணி, எப்படி வெற்றிக்கான வியூகத்தை வகுப்பது என்பதை ஒருங்கிணைப்பாளர் திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறார். அதற்கான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அதிமுக நிச்சயமாக ஒருங்கிணைப்பாளர் தலைமையில் மீட்கப்படும். பழனிசாமிகள் இல்லாத இயக்கமாக, பச்சோந்திகள் இல்லாத இயக்கமாக, பச்சை துரோகிகள் இல்லாத இயக்கமாக இதை இப்பொழுது புடம் போட்டு சலித்து களையெடுத்து காக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். அந்த வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அதனை செய்து கொண்டிருக்கிறார்.
டெல்லி சந்திப்புல OPS அவர்களையும் டிடிவி தினகரன் அவர்களையும் இணைச்சு செயல்பட வேண்டும்னு அமித்ஷா வலியுறுத்ததா பேசுறாங்க. இது உண்மையா இருக்கும் பட்சத்துல OPS அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களோடு இணைந்து பயணிக்க வாய்ப்பு இருக்கா சார்?
பழனிசாமி கூட இணைகிறதும் பாழும் கணத்தில் விழுந்து சாகுறதும் ஒண்ணுதான். ஒரு கூட்டணி என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் வெற்றிக்கான வீகத்தை வகுக்கிற கூட்டணியா இருக்கும். கூட்டணி அமைத்தால் வெற்றி பெறுவோம் என்கிற நம்பிக்கையை தர வேண்டும். மக்கள் இந்த கூட்டணி வெற்றி பெற்று நமக்காக உழைப்பார்கள், நமக்காக சேவையாற்றுவார்கள் என்கிற சிந்தனையை தர வேண்டும். ஆனால் பழனிசாமியுடன் கூட்டணி வைத்தால் இவர் எப்பொழுது காலை வாரி விடுவார், இவர் எப்பொழுது கழுத்தை கடித்து விடுவார், இவர் நம்பிக்கை துரோகத்தை நாசுக்காக எப்படி அரங்கேற்றுவார் என்கிற சிந்தனை கூட்டணி அமைக்கிறவர்களுக்குள்ளும் வந்துவிடும், இதை செயல்படுத்துகிற நிர்வாகிக்குள்ளும் வந்துவிடும், ஏற்று களமாடுகிற தொண்டனுக்கும் வந்துவிடும், வாக்களிக்கிற வாக்காளர்களுக்கு வந்துவிடும். பழனிசாமி இருக்கிற இடம் என்பது பட்டு போன இடமாகத்தான் இருக்கும் என்பதை அனைவருமே ஏகமனதாக முடிவெடுத்து விட்டார்கள். அதனால் பழனிசாமி கூட இணைந்து பணியாற்றுவது என்பது தற்கொலைக்கு சமமான முடிவு.